Hi dears, Assalamu alaikum. Welcome to chichimi's kitchen. நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு நியூ வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிற ரெசிபி என்னன்னு சொன்னால் முருங்கைக்கீரை சுண்டல், அதாவது முருங்கைக்கீரை பொரியல் ஒன்று தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். இந்த முருங்கைக்கீரையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஒரு கீரைன்னு தான் சொல்லணும். இதில் அவ்வளோ சத்துக்கள் வந்து நிறைஞ்சி காணப்படுகிறது. பட் இப்போ வந்து எங்களோட ஜெனரேஷன் ஆக்கள் முருங்கைக்கீரையை வந்து சாப்பிட்றது வந்து ரொம்பவே அரிதின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த நான் ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதில் நன்மைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட சொல்லிக்கொண்டே இந்த ரெசிபியை நாங்கள் பார்க்கலாம். முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முருங்கைக்கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இது கீரைன்றதால் இதில் நிறைய பூச்சி புழுவெல்லாம் காணப்படும். ஸோ நீங்கள் இதை நல்லா பார்த்து தெரிஞ்சு எடுத்துக்கோங்க. சில பேருக்கு வந்து இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டதும் வந்து வயிற்றுக்கோளாறுகள் ஏற்படுறதா சொல்லுவாங்க. இந்த வயிற்றுக்கோளாறு ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழுத்த இலைகள் இருக்குது இல்லையா, அதை வந்து சமைச்சு சாப்பிட்றதால தான் ஏற்படுகிறது. நீங்கள் எப்பயுமே முருங்கைக்கீரை சமைக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக எடுத்தே சமைங்க. பழுத்த இலைகள் இல்லாமல் வாடி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சமைக்கிறதால இந்த வயிற்றுக்கோளாறுகளை வந்து தடுத்து கொள்ளையிலும். நிறைய பேர் வந்து இந்த முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய நேரம் வேணுன்றதால இதை வந்து சமைக்கிறதுக்கு வந்து சோம்பரப்படுவாங்க. பட் இதில் இருக்கிற போசணைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளுமே நீங்கள் சோம்பரப்பட மாட்டீங்க. நாங்கள் வந்து கேரட் வந்து கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லி அடிக்கடி சாப்பிடுவோம் இல்லையா, அதாவது கேரட்டில் வந்து விட்டமின் ஏ அதிகமாக காணப்படுதுன்னு சொல்லி சாப்பிடுவோம். இந்த விட்டமின் ஏ அளவை விட இந்த முருங்கைக்கீரையில் வந்து 3-4 மடங்கு அதிகமாக காணப்படுதுன்னு சொன்னால் பாருங்களேன் எவ்வளோ விட்டமின்ஸ் காணப்படுதுண்டு. ஸோ நீங்கள் இதை வந்து 1 வீக்குக்கு 2 டைம்ஸ் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க உங்களோட சாப்பாட்டில். அந்த நேரத்துக்கு வந்து எங்களோட கண் ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டில் வந்து நீங்கள் முருங்கைக்கீரையெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அதை நீங்கள் சின்னதாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அரிஞ்சு எடுத்துட்டு உங்களுக்கு அடுத்ததாக தேவைப்படுறது வெங்காயம், காஞ்ச மிளகாய், அடுத்தது துருவிய தேங்காய். அடுத்தது நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு உங்களுக்கு உளுத்தம் பருப்பு கொஞ்சமும் கடுகும் எடுத்துக்கோங்க.
இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் ஒன்றை ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த கீரையை செய்யும் போது நீங்கள் இந்த ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பேன் வந்து நல்லா ஹீட் ஆகின பிறகு oil சேர்த்துக்கோங்க. கூடுதலாகவும் வந்து oil சேர்த்துறாங்க. இது ஒரு மருந்து மாதிரி ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும். மருந்துன்னு சொல்லி கசப்பில்லை, இருந்தாலும் அந்த ஒரு ஆரோக்கிய குணம் இருக்குது இல்லையா, அதுக்கு நீங்கள் எண்ணெயெல்லாம் நிறைய போட்டிங்கன்னு சொன்னால் அதில் சத்து வந்து இல்லாமல் ஆகிரும். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் உளுத்தம் பருப்பையும் கடுகையும் போட்டு ஃபஸ்ட்டே அதை வெடித்த உடனே காஞ்சி கச்சிக்கு இருக்குது இல்லையா, காஞ்ச மிளகாயை வந்து சின்னதாக கிள்ளி கிள்ளி சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹீமோக்ளோபின் வந்து நல்லாவே லோ இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்பவே நல்லம். ஸோ இதை நீங்கள் கட்டாயம் சாப்பிடுங்க. ஹீமோக்ளோபின்ற அளவு வந்து பல மடங்கு அவங்களுக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து காஞ்சி கொச்சிக்காய், கடுகு, உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்த்து வதக்கின பிறகு நீங்கள் கட் பண்ணி வச்சிக்கிற ஒனியனை சேர்த்துக்கோங்க. ஒனியனையும் சேர்த்து onion வந்து மிச்ச நேரம் வதங்க தேவையில்லை, கொஞ்சமாக வதங்கிக்கிட்டேயே நீங்கள் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிக்கிற அந்த முருங்கைக்கீரையை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. சில பேர் வந்து கட் பண்ணாமல் சேர்த்துவாங்க, அதில் போஷாக்கு பெய்த்திரும் அப்படின்றதால கட் பண்ணாமல் போடுவாங்க. சிலவங்க வந்து கட் பண்ணி சேர்த்துவாங்க. நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி தான் சேர்த்திக்கிறேன். கட் பண்ணினா கொஞ்சம் கீரை வந்து நல்லா இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அப்படின்றதால நீங்கள் கீரையெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி உப்பும் சேர்த்துக்கொள்ளையிலும் இல்லாட்டி நீங்கள் தூள் உப்பு தான் சேர்த்துறேன்னு சொன்னால் தூள் உப்பை சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு கீரையை குக் பண்ணிக்கிட்டேயும் நீங்கள் மிச்ச நேரம் அதை வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மிச்ச நேரம் வேக வச்சா அதில் போசணைகள் வந்து குறைவடைஞ்சிரும். கொஞ்சமாக வதங்கினதும் அடுத்ததாக நீங்கள் தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலை சேர்த்தினதும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்க. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிலாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் இந்த ஆரோக்கியமான முருங்கைக்காய் கீரை சுண்டல் வந்து செய்கிறது. ரொம்பவே ஈஸி இல்லையா? நீங்களும் கட்டாயம் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.